Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 20/7/2024 இன்றைக்கி காரோனியாவுடைய ரிசல்ட்டு தான் இருக்குது. இந்த காரோனியாவில் நமக்கு இன்றைக்கி என்னமா நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். காரோனியா பேசிக்காக போன வாரம் என்ன நம்பர் கொடுத்தாங்க அதே மாதிரி சேம் நம்பர். போன வாரம் நம்ம சூப்பராக வின்னிங் எடுத்திருந்தோம். ஏன்னா நம்ம சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக வந்து 7 நம்பர், 4 நம்பர், 8 நம்பர் 3 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிருந்தாங்க. அதே குறிப்பாக இன்றைக்கி நமக்கு சில நம்பர்கள் வந்து நமக்கு காரோனியாவில் ஒரு சில கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்த்தரலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டு காரோனியாவை பொறுத்த வரைக்கும் ஓல்டு ரிசல்ட்டை பார்ப்போம். ஓல்டு ரிசல்ட் வந்து நமக்கு வந்து போன மாதம், அதாவது நமக்கு 7வது மாதம் இல்லையா, 6வது மாதத்தில் வந்து ஃபஸ்ட் ரிசல்ட்லேருந்து இப்போ வர வரைக்கும் 183, அதே மாதிரி 730, 135, 542, 869, 784, சரிங்களா? இதுதான் இருக்குது பேசிக்காக. இதிலேருந்து உங்களுக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் உங்களுக்கு கன்ஃபார்மாக எடுத்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டு இதில் வந்து ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 435ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி 784ங்கிறது நமக்கு என்ன கொடுத்தாங்க, ஓல்டு ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 662, சரிங்களா? இதெல்லாம் நம்ம பேசிக்காக வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து என்ன அடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 844ன்னு அடிச்சிருந்தாங்க, சரிங்களா? இது எல்லாத்தையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா கொண்டு வரோம். கண்டிப்பாக மேட்ச் ஆகும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள், சரிங்களா? இந்த ஓல்டு ரிசல்ட்டையும் நம்ம மேட்ச் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு ஒரு சில நம்பர்கள் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. பெண்டிங் நம்பரில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நீங்கள் ஏதாவது 2 நம்பர் ஒரு நம்பர் எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் எப்படி பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுது, அதுலேருந்து உங்களுக்கு எப்படி பெண்டிங் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம இன்றைக்கி கொடுக்குறோம், சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும், சரிங்களா? அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் 1ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் 15 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து 12 நாளாக இருக்குது, சி போர்டில் 9 நாளாக இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1, ஓகேங்களா? இப்போ நமக்கு வந்து 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது, 15, 12, நாளையோட சேர்த்தா வேணால் உங்களுக்கு 9 10 நாளாக ஆக போகுது. அப்போ 3 போர்டு பெண்டிங். அப்போ நம்ம அடுத்தடுத்த ட்ராக்கெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம் 1ஆம் நம்பர் அதிகமாக, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஆல்மோஸ்ட்டும் வந்துருந்துச்சு நமக்கு. அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3, சி போர்டில் உங்களுக்கு 7 நாளாக இருக்குது. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் வந்து 18, சி போர்டில் 0. ஏன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைக்கவே இல்லை, நமக்கு நாளைக்கு ஒரு கிடைக்கவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அந்த சமயத்தில் நமக்கு 844னு ரெண்டு போர்டு நமக்கு வச்சுருந்தாங்க. இதில் நமக்கு இங்கே 0, அதுவும் இதுவும் நமக்கு 0 தான். சரிங்களா? நமக்கு செம்மையாக வந்துருந்துச்சு. ஒரே ஒரு போர்டு மட்டும் நமக்கு 4ஆம் நம்பர் நிற்கிது. பார்ப்போம் அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி வருது அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7, சி போர்டில் உங்களுக்கு 21 நாளாக இருக்குது. கண்டிப்பாக எனக்கு நம்ம சி போர்டு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து நேற்று 4 நம்பர்னு சொன்னோம், இன்றைக்கி நமக்கு அந்த 2 நம்பர் ஏதோ ஒரு நம்பர் நமக்கு சி போர்டில் வந்து 1 5 இல்லை 4 அப்படிங்கிற மாதிரி நம்பருக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு அது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14 நாளாக இருக்குது, பி போர்டில் 11 நாளாக இருக்குது, சி போர்டில் உங்களுக்கு 19 நாளாக இருக்குது. அப்போ கண்டிப்பாக இன்றைக்கி நமக்கு என்ன வரும், 6ஆம் நம்பர் வரும், வராமல் போகவே போகாது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 6ஆம் நம்பருக்கான சான்ஸு இந்த ட்ராவில் அதிகப்படியாகவே இருக்கும், ரொம்ப ரொம்ப அதிகப்படியாகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ட்ரையல் நம்பரில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரா நம்பர் 662ன்னு கிடச்சிருக்கு. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு 6ஆம் நம்பர் இந்த ட்ராவில் அதிகமாக மேட்ச் ஆகணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் ஏ போர்டில் 5, பி போர்டில் 1, சி போர்டில் 16 நாளாக இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 5, சி போர்டில் 2. சரிங்களா? அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 15, சி போர்டில் 10. அதே மாதிரி உங்களுக்கு 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 17, பி போர்டில் 0, சி போர்டில் உங்களுக்கு 18. இந்த ரெண்டு போர்டு மட்டுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதிகமாக வந்து பெண்டிங் நின்றுட்டே இருக்குது. 0 வந்து ஏ போர்ட்லையும் வர மாட்டேங்குது, உங்களுக்கு சி போர்ட்லையும் நமக்கு வர மாட்டேங்குது. அப்போ இன்றைக்கி நீங்கள் இருந்தால் எடுத்துக்கோங்க. 0க்கான வாய்ப்பு இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துங்க. ஏ போர்டில் வரக்கு அது மாதிரி வாய்ப்பு இருந்தாலும் எடுக்கும். சரிங்க, நீங்கள் எடுத்து பாருங்கள், எடுத்து பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு 8, 8ஆம் நம்பருக்கு 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். சரிங்களா? ஏ போர்டில் அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம எடுக்கிறதா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க. கணக்கு காமிக்குது எனக்கு 0 காமிக்குதுங்க, ஏ போர்டில் 0 காமிக்குதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா எடுத்துக்கங்க. சரிங்களா? இல்லைன்னா விட்டுருங்க. நினச்சா ஏ போர்டு இல்லை இல்லைங்க எனக்கு ஏ போர்டு எனக்கு 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தாங்க தெரியுது. ஏன்னா நம்ம இன்றைக்கி ஆல் போர்டு போடுறப்ப நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக 0 தான் வர மாதிரி காமிச்சது. பட் இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா அது டவுட்டாக தான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு வந்து ஜி போர்டில் அது இல்லை ஏ போர்டில் வந்து இல்லைங்க எனக்கு ஒரு செட்டு மட்டும் நமக்கு ஒரு 5 செட்டு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. 5ஆம் நம்பர் வச்சு விட்லான்னு 0 வச்சு விட்லான்னு நினைக்கிறாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுதுங்கன்னு யாராவது நினச்சிங்க கன்ஃபார்ம் வருது அப்படின்னா, இல்லை உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது, இல்லைங்க நான் ஒரு வித்தியாசமாக ஒரு கணக்கு வச்சுருக்கேன் அதில் கண்டிப்பாக ஏ போர்டு மட்டும் மாட்டுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வரும், வராமல் போகாது, வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா மோஸ்ட்லி பெண்டிங் நம்பரும் கூட. சரிங்களா? அது நம்ம கணக்கில் வருது. அது போக பெண்டிங் நம்பரும் ஏ போர்ட்லேயே உங்களுக்கு 17 நாளாக இருக்குது, வரக்கு வாய்ப்பு இருக்குது. 8க்கு 0ங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலான நம்பர் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா 8க்கு 5ங்கிறது வருதுன்னா அப்போ 8க்கு 0ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான வரக்கூடிய நம்பர் தான், வராத நம்பர்லாம் கிடையாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அது போக முகாந்திரம் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா 8ஆம் நம்பருக்கு அதிகபட்சமாக 0வும் வைப்பாங்கிறது நம்ம ஒரு கணக்கு இருக்குது, அந்த கணக்கு தான் கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா?
அதே மாதிரி நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 நம்பர் இருக்குது, 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏங்க 7 நம்பர் கொடுக்குறீங்கன்னா எனக்கு இன்னும் 7 நம்பர் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. பாருங்கள், உங்களுக்கு 77 வந்தாலுமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது எனக்கு கணக்கு அப்படி தான் காமிக்குது. பார்ப்போம், 7 நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 9 நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் இருக்குது, 1 நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5 நம்பருக்கு 0க்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவில் ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த சி போர்டு நான் கொடுத்துட்டேன் உங்களுக்கு. சி போர்டில் வந்து நமக்கு இந்த மாதிரி வருது அப்படின்னு கொடுத்துருக்கோம். அது மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்க மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நேற்று வந்து நம்ம நேற்று ஒரே நம்பர் தான் கொடுத்தோம். இதில் வந்து ஒரு ட்விஸ்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு இங்கே 8ஆம் நம்பர் கிடைக்கவே இல்லை. அதான் உண்மையான விஷயம். 8ஆம் நம்பர் எனக்கு கிடைக்கவே இல்லை. நம்ம 284னு கொடுத்தோம், ஆனால் 8ஆம் நம்பர் இங்கே கிடைக்கவே இல்லை. 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இல்லை. 8ஆம் நம்பரை விட நமக்கு அதிகபட்சமாக வேறு வேறு நம்பர் அதிகமாக இருக்குது. சரிங்க, 8ஆம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பரே கிடையாது. 8ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரான்னு பார்த்தா இல்லை. 8ஆம் நம்பர் வந்து நமக்கு 5 நாளாக வந்து ஏ போர்டுலேயும் பி போர்டில் ஏ போர்டில் 2 நாள், பி போர்டில் 5 நாள், சி போர்டில் 2 நாள், அவ்வளோதான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம கணக்கில் காமிக்கல. நேற்று வந்து பி போர்டு கணக்கில் வந்து 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிச்சு தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது காமிக்கல. அதுக்கு பதில் 5ஆம் நம்பர் கூட இருக்குது. 5ஆம் நம்பர் 0 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. ஆனால் அந்த நம்பர் காமிக்கல. உங்களுக்கு ஏதாவது இருக்குதான்றதையும் பாருங்கள். சரிங்களா, உங்களை குழப்பணுங்கிறக்காக கொடுக்கல. நான் கொடுத்தக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் இங்கே இந்த 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பரை மட்டும் தவிர்த்துட்டேன். 8ஆம் நம்பர் மட்டும் தான் தவிர்த்துருக்கேன், வேறு அந்த நம்பர் எடுக்கல. 4 நம்பரில் இப்போ நீங்கள் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்கோம், இங்கே 7 நம்பர் கொடுத்துருக்கோம், 4 நம்பர் கொடுத்துருக்கோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், அவ்வளோதான் கொடுத்துருக்கோம். சரிங்களா, அதே நம்பர் தான் இங்கே இருக்குது. 4 7 5 6, அதாவது இதே சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். 1 2 3 4 இந்த சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். நம்பர் இதோட பவர் இங்கே இருக்குது. சரிங்களா, அப்போ முடிஞ்சு போச்சு. நம்ம கொடுத்தது அவ்வளோதான். இதுக்கு மேலே அதிகமாக கொடுக்கல நான். சரிங்களா, ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நேற்று அப்படி தான் நம்ம என்ன நினச்சோன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு நம்பர் இந்த நம்பர் வராதுங்கிறது கழிச்சு தான் கொடுத்தோம். அது மாதிரி வரல. ஆனால் பட் இன்றைக்கி அது மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். சரிங்களா, கொடுக்கணுங்கிற எண்ணம்லாம் இல்லை, வரல கணக்கில் நான் என்ன பண்ணட்டும். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நேற்று 2 நம்பருமே கிடச்சிது. 8ஆம் நம்பரும் கிடச்சிது, 3 நம்பரும் கிடச்சிது. ஆனால் இன்றைக்கி இந்த 8ஆம் நம்பர் வரல, 3 நம்பர் வரல, அதுக்கு பதில் 5ஆம் நம்பர் தான் அந்த இடத்துல மேட்ச் ஆகுது. சரிங்களா, நான் என்ன பண்ணட்டும், வரல. 257, 746, 654, 456, 290, 910, 475, 457, 641, 167, 452ங்கிற நம்பர் இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும், கவலைப்படாமல் நீங்கள் ப்ளே பண்ணலாம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 25, 57, 74, 64, 65, 54, 29, 90, 91, 10, 47, அதே மாதிரி 75, 41, 51, 67, 97, 79, 19, 07, 05. சரிங்களா, இதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி பேசிக்காக நம்ம என்ன சொல்கிறோன்னா ஆல் போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் கிடச்ச நம்பர் இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குதுங்க அப்படின்னா எனக்கு இதுதான் கிடைக்கிது ரொம்ப ஸ்ட்ராங்காக. 4 நம்பருக்கான வாய்ப்பு, 7 நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப முதல் ப்ரையாரிட்டி. செகண்ட் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 6ஆம் நம்பர், இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்தோ இல்லை மேட்ச் ஆகலை இல்லை வேறு மாதிரி இருக்கா அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு என்னுடைய கணக்கு நான் போடுற கணக்கு இது வரைக்கும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நான் போடுற கணக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகி வந்துடும் உங்களுக்கு வின்னிங். அந்த கணக்கில் காமிக்கக்கூடிய நம்பர் இது. சரிங்களா? இதுக்கு மேலே ஏதாவது நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு, அதாவது நான் எப்பயுமே ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும், பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இப்போ நான் ஒரு நம்பர் கொடுக்குறேன்னு வச்சுங்களேன். இப்போ பாருங்கள், சி போர்டில் 4 இல்லை 5ன்னு கொடுக்குறேன், 2 நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னா இது வந்து என்னுடைய கணக்கில் சார்ந்த விஷயம். சரிங்களா? இப்போ வேறு ஒருத்தவங்க வந்து நீங்கள் என்ன கொடுக்குறாங்கன்னா, இல்லைங்க எனக்கு வந்து சி போர்டில் வந்து 6ஆம் நம்பர் இல்லைன்னா 3ஆம் நம்பர் வருங்க அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா இந்த நம்பரு நான் கொடுத்தது. சரிங்களா? இந்த நம்பர் அவங்க கொடுக்குறான்னு வச்சுங்க. இந்த நம்பர் நீங்கள் தனியாக வைங்க, இந்த நம்பர் தனியாக. ஏன்னா இதுங்கிறது இது தனிப்பட்ட முறை, இதுங்கிறது தனிப்பட்ட முறை. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அப்படி தான் ஆடணும். எப்போயுமே ஆடக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் இல்லை எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 5 4 வருது அப்படின்னு நான் கொடுக்குறேன்னு வைங்களேன், உங்களுக்கு இந்த அடுத்த இன்னொருத்தவங்க கொடுக்குற நம்பர் வந்து அது வேறு நம்பராக தான் இருக்குன்னு தவிர இப்போ என்னோடய நம்பரை நீங்கள் போட்டு குழப்பக்கூடாது. புரியுதுங்க நான் சொல்கிறது உங்களுக்கு? இப்போ நான் சி போர்டில் வந்து 5 4ன்னு கொடுக்குறேன், 5 6ன்னு கொடுக்குறேன் அப்படின்னா இது தனியாக, இது தனி தான். சரிங்களா? இதில் ஒரு நம்பர் பிரித்து இதில் ஒரு நம்பர் பிரித்து தனித்தனியாக வைக்கிறதுல வாய்ப்பு இல்லை. அப்படி நீங்கள் வைக்காதீங்க. சரிங்களா? என்ன ஒரு மாதிரி கணக்கு எடுத்திருப்போம், அவங்க ஒரு மாதிரி கணக்கு எடுத்திருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து 5ஆம் நம்பர் வைக்கிறீங்க அப்படின்னா 5ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. அது வந்து தனிப்பட்ட முறையில், இது வேறு நம்பராக தான் இருக்கணும், தனிப்பட்ட முறையாக இருக்கணும். இதையும் நீங்கள் ரெண்டையும் போட்டு குழப்பிக்கூடாது. நீங்கள் வச்சுருக்க 3 டிஜிட்டில் போட்டு குழப்பிக்கூடாது. நீங்கள் 3 டிஜிட் வச்சாலும் அது தனி நம்பரு. சரிங்களா? நான் ஒரு 3 2 நம்பர் கொடுக்கணும், அது தனி நம்பரு. நீங்கள் சி போர்டில் வச்சுன்னா அது தனி நம்பர். அப்படி வச்சா மட்டும்தான் உங்களால் வின்னிங் எடுக்க முடியும். ஆனால் அதை விட்டுட்டு இந்த ஒன்று இதுவும் வைக்காமல் இதுவும் வைக்காமல் நீங்கள் வச்சது வைக்காமல் இருந்தீங்கன்னா அது குழப்பமாக போயிடும். அப்படி பண்ணவே பண்ணாதீங்க. அது எப்போயுமே நம்ம குழப்பத்தை தான் வழிவகுக்கும். காசு போனால் போயிட்டு போகுதுங்க. நமக்கு வின்னிங் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதில் என்ன, இதில் 2 செட்டு வைக்க போகிறீங்க, இதில் 2 செட்டு வைக்க போகிறீங்க, அவ்வளோதான். அதை மட்டும் வச்சு விட்டு நீங்கள் விட்ருங்க. காசு கையில் வச்சுருக்கவங்க மட்டும் ப்ளே பண்ணுங்கள் நிறையா. இல்லைங்க எனக்கு காசு போட்டு எடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்கன்னு நினைக்கிறவங்க மட்டும் செய்யுங்க. இல்லைங்க நான் ஒரு செட்டு 2 செட்டு ப்ளே பண்ணுறவங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன்லாம் வேண்டாம். நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ வச்சுட்டு போயிட்டே இருங்க. அதுதான் நான் தெளிவாக சொல்லுவேன். சரிங்களா? ஏன்னா இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கையில் காசு வச்சுருந்தா தான் நீங்கள் நல்லா ஆட முடியும், அப்போ தான் ஜெயிக்க முடியும். அதை விட்டு போட்டு சும்மா நீங்கள் மட்டும் ஒரு செட்டு 2 செட்டு வச்சுட்டு வின்னிங் வரலன்னு நினைக்கிறது முட்டாள்தனம். அது செய்யவே செய்யாதீங்க. அது உங்களுக்கு வேஸ்ட்டு. டெய்லி காசு தான் போயிட்டுருக்குன்னு தெரியல. நீங்கள் நினைப்போம் போட்டால் இன்றைக்கி வருதா 10 செட்டு வைக்கிறேன், 10 செட்டு கணக்கு வந்துருச்சு, அந்த 10 செட்டு வைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் போடுங்க. அதுதான் வந்து உங்களுக்கு வின்னிங் நம்பராக மாறுமே தவிர மற்றெல்லாம் மாறவே மாறாது. சரிங்களா? அப்படி போடுறவங்க தான் ஜெயிக்க முடியும். மற்ற வந்து நீங்கள் ஒரே ஒரு செட்டு போட்டு நீங்கள் வின்னிங் எடுத்து பெரிய ஆளாக எல்லாம் நினைக்கிறது தப்பு. அது தப்பு, பண்ணவே பண்ணாதீங்க. சரிங்களா? யாராலையும் எக்ஸாக்டாக நம்பர் கொடுக்க முடியாது. எக்ஸாக்டாக இந்த மாதிரி கொடுக்க, இந்த மாதிரி இண்டு தான் கொடுக்க முடியும். இந்த மாதிரி எனக்கு வந்து ஒருத்தவங்க சி போர்டு 6ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னு இண்டு அப்படி தான் கொடுப்பாங்க. ஆனால் அது வரும். இப்போ அது வரல அப்படின்னா என்னோடது இது வரும். அவ்வளோதான் மேட்ரு, வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? கணக்குங்கிறது யாருக்கும் எப்படி வேணும் மாட்டுன்னு சொல்லவே முடியாது. தயவு செய்து விளையாடுற நண்பர்கள் புரிஞ்சுங்க. இந்த 1 ரூபா 2 ரூபா வச்சுக்கிட்டு நான் விளையாட போகிறேன்னு சொல்லி போகிறவங்க காசு போட்டு வீண் பண்ணாதீங்க. தயவு செய்து அதை ஆடாதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஒரு 10 செட்டு தோணுதா, 10 செட்டு ஏபிபிசிஎஸ்சி வைக்க முடியுமா, வச்சுருங்க, அவ்வளோதான்.
அது யார் யார் எந்த நம்பர் கொடுக்கணும் அதை தான் நம்பர் தனித்தனியாக வச்சு வச்சு விட்ருங்க, அவ்வளோதான். அதுதான் எப்பயுமே புத்திசாலித்தான வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. 1 ரூபா 2 ரூபா வந்து இன்றைக்கி ஒரு 30 ரூபா வைக்கிறேன், 40 ரூபா வச்சு அதை வச்சு வின்னிங் எடுத்து நாளைக்கு பெரிய அதிகமாக அதெல்லாம் தப்பு. அப்படி வைக்கவே கூடாது. ஒரு கையில் போட்டு தனியாக ஒரு 500 ரூபா 500 ரூபா 1000 ரூபா 1000 ரூபா ஒதுக்கி வச்சுக்கணும். அதுக்குள்ளேயே போட்டு விளையாண்டுட்டு இருக்கணும். அதுதான் கரெக்ட். அப்படி தான் விளையாட முடியும். அதுதான் ரொம்ப சிறப்பான ஒரு விளையாட்டு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு அதிகமாக காசு வின்னிங் வந்து காசு வரப்போ இன்னொரு 1000 ரூபா எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சிடணும். சரிங்களா? ஒரு அமௌண்ட்டு போனாலும் இன்னொரு அமௌண்ட்டு ரெடியாக இருக்கும். சரிங்களா? ஒரு அமௌண்ட்டில் நம்ம விட்டுட்டோம், 1000 ரூபா விட்டுட்டோம் அப்படின்னு என்ன பண்ணுவீங்க? அடுத்த வாட்டி வின்னிங் வாங்குறப்போ ஒரு அமௌண்ட் தனியாக எடுத்து வச்சுருங்க. இது தனியாக எடுத்து வச்சது அது தனியாக எடுத்து வச்சுருங்க. அப்படி தான் பண்ண முடியும். அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களால் ஈஸியாக ஜெயிக்க முடியும். தொடர்ச்சியாக நீங்கள் வின்னிங் எடுக்க முடியும். அந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ண முடியலன்னா ஃபாலோ பண்ணாதீங்க. தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி இருந்தால் மட்டும் ஆடுங்க, என்ன விட்டுருங்க. சரிங்க? ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு அருமையான மேட்சிங், அருமையான ஒரு வின்னிங் இருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும்.